ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன், ஒரு கடை வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? பாருங்கள், இதுதான் அது அந்த கடை. பாருங்கள், இன்னும் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஐலைனர், அதாவது இந்த ஸ்கெட்ச் பென்னு, ஸ்கூல் பசங்களுக்கு தேவையானது எல்லாம் இந்த ரோல் இருக்குது. எல்லாம் அந்த டாய்ஸு, இது இதுன்னு பாலு, இது எல்லாமே வாங்கி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், என்னுடைய கடை இதுதான். கடையில் கடையில் இருந்து தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதோ இங்கே கூலிங் ஏதாச்சும் போடணுன்னா ஃப்ரிட்ஜை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இங்கே வந்து அந்த பட்ஸு அது இதுன்னு ஒரு ரூம் வச்சுட்டேன். இங்கே இதில் எல்லா திங்ஸ் இருக்குது, இதுலேயும் திங்ஸ் இருக்குது, எடுத்து அடுக்கணும் நான் இன்னும். இதெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் டாய்ஸு எல்லாமே பசங்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போடுறது எல்லாம் அடுக்குனா தான் எல்லாமே இருக்கும். சாரி, நைட்டி, சாரி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோவில் நைட்டி, சாரி எல்லாம் வச்சுருக்கேன், வெளியவும் வச்சுருக்கேன். இது வந்து டிசைன் பொட்டுங்க, ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இருக்குது. நெட் சென்டருக்கு பிரிண்டரு, இது வந்து ஜெராக்ஸ் மிஷினு. இது வந்து நெட் சென்டருக்கு தேவையான திங்ஸு, ஜெராக்ஸு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு. இது வந்து பிரிண்ட்டு, நெட்டில் எது எதுனா பண்ணலாம், அதுக்கு பிரிண்ட்டு வைக்கிறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன்.
இது இன்னும் இதெல்லாம் டிசைன் பண்ணணும், நிறையா இருக்குது ஒர்க்கு. தற்சமயத்துக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுதான் நெட்டுக்கு. எல்லாம் குழந்தைங்க விளையாடுற பொருளுங்க. வந்து லேமினேஷன் பண்ணுறது மிஷினு. டாய்ஸ் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. நான் வந்து கண்ணாடி ரேக்கில் போட்டு வச்சுருக்கேன் இதெல்லாம். இங்கே வந்து சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜவுரி டிசைன். வெளியில் வந்துட்டேன், வெளியில் வச்சுருக்கேன் இதெல்லாம். கம்மல் டிசைன் கம்மல் ஆல் மாட்டி வச்சுருக்கேன் வெளியில். காற்றுக்கு ஆடுது. எல்லா டிசைன்லேயும் மாட்டல் ஃபேன்சி. இது வந்து குழந்தைங்க விளையாடுறது. காருங்க, ரிமோட் காரு எல்லாமே இருக்குது. பால் இதெல்லாம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வெளியில் வச்சுருக்கேன். சேல்ஸுக்கு இதான் வெளியில் தெரியட்டோன்னு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் துணி மட்டும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுருக்கேன். இப்போது இது சிம்பிளாக வச்சுருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமே தான் எல்லாம் பண்ணணும். அங்கே நெட் சென்டருன்னு போர்டு போட்டு வச்சுருக்கேன். நம்ம தோட்டத்தில் வ விளையிற மல்லிகைப்பூ அதை எடுத்துன்னு வந்து அங்கே அந்த சேர் தெரியுது இல்லைங்களா, அங்கே நெட் சென்டர்னு இருக்குது, அந்த இடத்துல வச்சுருக்கேன். இதுதான் நம்மளோட கடை. என்னோடய பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாகட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு விஷ் பண்ணுங்க. Okay friends, bye, thank you. என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, பாய். இந்த ம மெட்டல் வளையல் இது. இதுவும் இது வந்து அது ஒரு டிசைன் வளையல் இது. இது மெட்டலு. இந்த இரும்பில் செஞ்சு அது வந்து நல்ல குவாலிட்டியானது. இது நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது போட்டுக்கலாம், அந்த மாதிரி எல்லாம். Okay, bye friends, thank you. Video பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே.